Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் எங்களோட கம்பெனி புவன் ஹெர்பல்ஸ்லேருந்து நாங்கள் தரக்கூடிய லாங் ஜாய் கேப்சூல் இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் என்னென்ன மூலிகை கலந்துருக்கோம், இதோட நன்மைகள் என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா லாங் ஜாய் கேப்சூல்னு வரும். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் சந்திக்கக்கூடிய விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, உடல் உறவில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மூணு மூலிகை கலந்துருப்போம். சிலாஜித், அதாவது சிலாசத்து, சாஃபட் முஸ்லி, வெள்ளை முஸ்லி, அஸ்வகந்தா, இந்த மூணு மூலிகை கலந்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயுர்வேதிக். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது கேப்சூல்னால கொஞ்சம் பயப்படுவாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் கேப்சூல். ஸோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இதில் இருக்காது. தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா கலந்துருப்போம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் இந்த மாதிரி காரணத்தினால தான் நிறைய ஆண்கள் வந்து ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளால் கஷ்டப்படுறாங்க. மன அழுத்தம் ஏற்பட்டாலே கண்டிப்பாக ஆண்மை பாதிக்கப்படும். ஸோ இந்த அஸ்வகந்தா பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும். அதே மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும், நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இமாலயன் சிலாஜித். சிலாஜித் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப உயரமான மலையிலிருந்து பாறைகள் இடுக்கிலிருந்து வரக்கூடியது தான் இந்த சிலாசத்து. இப்போ நம்மளுக்கு இந்த முருங்கை பிசின் இந்த மாதிரிலாம் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதே மாதிரி பாறைகள்லேருந்து இடுக்குலேருந்து வரக்கூடிய ஒரு சத்து தான் சிலாசத்துன்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு இந்த சிலாஜித் பார்த்தீங்கன்னா அருமையான மருந்து. விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும். அதிக நேரம் உடல் உறவில் ஈடுபட இந்த சிலாஜித் உதவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாஃபட் முஸ்லி. இந்த வெள்ளை முஸ்லி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மூலிகை. ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது தான். ஸோ இந்த மூணு மூலிகையும் கலந்துருக்கும். இந்த இண்டிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்போம். It works by increase blood flow to the penis. This helps men to maintain or get an erection. அதாவது ஆணுறுப்புக்கு போகிற நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், ஆணுறுப்புக்கு போகிற இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளை சரி செஞ்சு விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். ஸோ இந்த லாங் ஜாய் கேப்சூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும், நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கேப்சூல்ஸ் இருக்கும். இந்த லாங் ஜாய் கேப்சூல் பார்த்தீங்கன்னா W H O G M P certified, AYUSH certified கம்பெனியில் தயாரித்து வாங்கியிருக்கோம். AYUSH approved product, clinically tested. So இது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயுர்வேதிக்.
இந்த ஒரு பாட்டிலோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். ஆஃபர் ரேட்டில் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
இதுவே நீங்கள் பேக் ஆஃப் டூவாக எடுத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபார்ட்டி கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த வெப்சைட்டில் நீங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.